இதில் திமுகவுடைய ஒரு கை இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்க முடியல என்னால் ஒன்று.
ம்
ஆனால் நிச்சயமாக பாஜகவுடைய பின்னணி இருக்கும், இருக்கிறது, இருக்கும் இல்லை இருக்கிறது. அதுக்கு முன்னாடி அதிமுக பற்றி என்னுடைய ஆதங்கத்தை சொல்லிடுறேன். அதிமுக அப்படிங்கிறது வந்து ஒரு யானை, எம்ஜிஆருடைய ஒரு உருவாக்கத்தில், அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா அதை கொண்டு வந்து நமக்கு கருத்து வேறுபாடு உண்டு அந்த கட்சி மேலே, அவங்க நடவடிக்கை மேலே, அரசு செயல்பாட்டில் நம்ம கருத்து மேலே வேறுபாடு உண்டு, நிறைய விமர்சிச்சிருக்கிறோம். ஆனால் ஒரு கட்சியாக வந்து அதை க கொண்டு வந்து சேர்த்தாங்க. அந்த யானை இப்போது என்னன்னா ஒரு சர்க்கஸ் யானையாக ஆக்கப்பட்டு விட்டது.
ம்
இது வந்து இதில் ஒருத்தர்னு கிடையாது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி வரிசையாக வரும். எடப்பாடி பழனிசாமி எடுத்துக்கோ. அவர் என்ன சொன்னார், கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் இனிமேல் பாஜக கூட கூட்டணியே இல்லைன்னாரு. அப்புறம் வந்து பார்த்தா ஏதோ ஒரு நிர்பந்தம், ஏதோ ஒரு நிர்பந்தம் டெல்லிக்கு சத்தம் போடாமல் போகிறாரு, அங்கே பேசிட்டு வர்றாரு, வந்து அப்படியே கம்கியாக இருக்கார்.
தேர்தலுக்கான நிர்பந்தம், தேர்தலுக்காக இந்த கூட்டணின்னு சொல்லி தெளிவுபடுத்தியிருக்கிறார். அது ஏற்கத்தக்கதா இல்லையா?
இல்லை, தேர்தலுக்காகத்தான் வேண்டான்னு சொன்னார் அவர்.
ம்
ஜென்மத்திலே வேண்டாம் எங்களுக்கு, இன்னுமே எந்த ஜென்மத்திலும் பிஜேபின்னா அந்த ஜென்மத்தில் வேறு தேர்தலே வராதா?
சரி.
இல்லை ஒரு ஜென்மம் முடிஞ்சது தேர்தல் வந்திருக்கா? தேர்தல் வேண்டான்னு சொல்லிட்டாரு. அப்போ அது நிர்பந்தம்.
ம்
அதே மாதிரி O P S எடுத்துக்குவோம். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோடி அவர்களை வந்து இங்கே பார்த்தால் நான் வந்து பிறந்த பயனை அடைவேங்கிற ரேஞ்சுக்கு வந்து ஒரு வெளிப்படையாக கடிதம் கொடுக்குற அளவுக்கு அவர். அப்புறம் செங்கோட்டையன் அவர்கள் எடுத்துக்குவோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கான ஒரு முதலமைச்சர் பதவியே கை நழுவி போனப்போ கூட கட்சி நலன்தான் முக்கியம்னு அமைதி காத்தவர்.
ம்
சில பேர் அவரை தூண்டி விட்டு கூட நீங்கள் எதுன்னா அதெல்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு கட்சி தான் முக்கியம்னு சொன்ன நபர். அந்த மாதிரியானவர் வந்து இப்போ புரட்சி குரல் எழுப்புறார்.
ம்
அதுக்கு முன்னால் என்னென்னா அவர் வந்து பாஜகவுடைய நிர்மலா சீதாராமன், அமித்ஷா இவங்களை பார்த்துட்டு வந்திருக்கிறார்.
ஓகே. ம்
இது இப்படி இந்த மூணு பேர். TTV தினகரன் எடுத்துக்குவோம். அவர் என்ன ஒரு இது, அவரும் நடுவில் வந்து ஒரு கட்டத்தில் வந்து பாஜகவை ரொம்ப கடுமையாக இது பண்ணார். அவர் நடத்தின நாளேட்டிலே பார்த்தீங்கன்னா இந்த திராவிட உணர்வோடெல்லாம் கவிதைகள் அதெல்லாம் இது பண்ணுறது, திடீர்னு அப்படி எழுதினவரையே நீக்கினது நடந்துச்சு அதுக்கப்புறம் பிஜேபி சார்பாக.
ம்
இப்போ ஏன்னா அவரை வந்து இந்த தேர்தல் சின்ன வழக்கில் வந்து இதே பிஜேபி அரசில் தானே அவர் வந்து வழக்கு தொடுக்கிட்டு சிறைக்கு போனார்.
சரி. ம்
இந்த மாதிரியானதை அவர். அப்புறம் சசிகலா வந்து தேர்தலுக்கு ஒரு தடவை பேசுவாங்க ஏதாச்சும் டக்குன்னு வந்து, இந்த தடவை அது மாதிரி ஒரு அதே பழைய மாதிரி அதிமுக பொதுச் செயலாளர் அப்படிங்கிற லெட்டர் பேரில் எல்லாரும் ஒன்றிடணும் அப்படின்னாங்க. இந்த அடுத்தது வந்துருச்சு, அவங்க இந்த காஞ்சிபுரத்துக்கிட்ட சக்கரை ஆலை வாங்கினாங்க, அது வந்து முறைகேடாக வாங்கியிருக்காங்க, சிபிஐ விசாரணை அப்படி இதுங்கிறது வந்துருச்சு. இப்படி என்னன்னா அதிமுக முகமாக காட்டக்கூடிய அத்தனை பேருமே பாஜகவுக்கு அடிமையாக இருக்கிறார்கள்ங்கிறது தான் வருத்தம்.
ம்
ஒரு யானையாக கம்பீரமாக இருக்கக்கூடிய இருக்க வேண்டிய ஒரு கட்சி இன்னைக்கு இப்படி வந்து ஒரு ஒன்றிய அரசு அதை ஆள்றதுனாலேயே ஒவ்வொரு ஒவ்வொருவரும் ஒரு இவர் அவரை சொல்ல முடியாது, அவர் இவரை சொல்ல முடியாது, அப்படி இருக்குது.
ம். ஓகே.
இவங்க வந்து அடுத்தவங்க இவர் வந்து விலை போய் விட்டார், பிஜேபிக்கு அடிமையாக இருக்கிறாருன்னு ஒருத்தர் இன்னொருத்தரை சொல்ல முடியாது.
ம்.
இப்போ நம்முடைய பார்வை என்ன அப்படின்னா, மாநில கட்சிகள் அவசியம். குறிப்பாக திமுக அதிமுக ரெண்டுமே வந்து தமிழ்நாட்டுக்கு அவசியம்.
சரி.
இன்றைக்கு வந்து எடப்பாடி வந்து சொல்கிறார், எனக்கு வந்து ஆரியம் திராவிடம் பற்றிலாம் தெரியாதுங்கன்னு சொல்கிறாரு. அது காலத்தின் கோலம், இப்படிப்பட்டவர் அதிமுக பொதுச் செயலாளர் இருக்காருங்கிறது ஒரு வருத்தம் இருந்தால் கூட நம்ம அதிமுகவை விட்டு கொடுத்துட முடியாது, திமுகவையும் விட்டு கொடுத்துட முடியாது. அப்படிங்கிறப்ப இப்படியான ரெண்டு கட்சியில் ஒரு கட்சி இன்னைக்கு ஒரு அடிமை விலங்கோடு இருக்குதே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்குது. இந்த ஒரு விஷயம்.
ம். ஓகே.
இப்போ இந்த குறிப்பாக செங்கோட்டையன் வரலாமா?
ம்.
இப்போ செங்கோட்டையன் விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ எல்லாரும் ஒன்று சேரணும் அப்படின்னு அவர் சொன்னது இருக்குல்ல, இதை உலகத்தில் எல்லாரும் தான் சொல்லுவாங்க, இது ஒன்றும் தப்பு கிடையாது.
ம். ஓகே.
ஆனால் அவர் இந்த பொது வெளியில் சொன்னது அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை தான் இங்கே குறை சொல்கிறாங்க.
ம்.
நீங்கள் ஏன் சொன்னீங்க?
ம்.
அப்போ பதிலுக்கு கேட்குறாரு, அப்போ எப்போ பொதுக்குழு நடந்தது இது பண்ணு. ஆனால் செங்கோட்டையன் பேசுனதில் பொது வெளியில் சொன்னால் கூட ரெண்டு விஷயங்கள் தான் உறுத்தலாக நான் பார்க்குறேன். அதாவது அந்த உறுத்தல் வந்து எடப்பாடி தரப்புக்கு இருக்குது. என்ன அப்படின்னா, ஒன்று கெடு விதிச்சது, ரெண்டாவது இந்த கெடுவுக்குள்ளே பத்து நாளுக்குள்ளே நீங்கள் செய்யலை அப்படின்னா நாங்கள் களமிறங்கி செய்வோம் அப்படின்னு.
ம்.
அப்போ அது சேலஞ்ச்.
இப்போ இதில் இன்னொரு விஷயம் மிக நுணுக்கமாக பார்க்க வேண்டியிருக்குன்னா, TTV தினகரன் அவர்கள் ஏப்ரல் மாதம் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி தான் எங்களது முதலமைச்சர் வேட்பாளர், கட்சியின் முகம் அவர் தான், அவர் தலைமையில் தான் கூட்டணி என்றெல்லாம் சொல்லிவிட்டார். இப்போது நயினார் நாகேந்திரன் அவர்களை முன்னிறுத்தி அவர் ஆணவமாக செயல்படுகிறார், எங்களை ஒருங்கிணைக்க தவறிவிட்டார் என்று சொல்லி இந்த கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியே போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ க என்னென்னா, TTV தினகரனை பொறுத்தளவில் நான் ஏற்கனவே சொன்னது போல் இவர் மீது இந்த தேர்தல் சின்ன வழக்கு தொடக்கப்பட்டதே இந்த பாஜக ஒன்றிய பாஜக அரசில் தான். அதற்கப்புறமும் அவர் ரொம்ப நெருக்கமாக தான் இருந்தார், கொஞ்சம் முரண்டு பிடிச்சார், நெருக்கமாக தான் இருந்தார். நான் சொல்கிறது யூகமாக இருந்தாலும் சரியாக இருக்க தான் இருக்கும். அதான் நான் அப்படி தான் நான் நம்புகிறேன். என்னன்னா, இதே பிஜேபியே வந்து சொல்லியிருக்குது.
ம்.
பிஜேபியுடைய கணக்கு என்னன்னா அதிமுகவை அழிப்பது. இந்த தேர்தலில் குறி வந்து என்னன்னா திமுக அல்ல, அதன்
இல்லை, அதன் மூலமாக அவர்கள் சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயத்தை சாதிக்க முடியாம போகத்தான சூழ்நிலை உருவாகும்.
இல்லை சாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்க என்ன பார்ப்பாங்க அப்படின்னா, பீகாரில் பண்ணது தான்.
ம்.
இப்போ நிதிஷ்குமார் கட்சி கூட்டணியில் இருக்குது. ஆனால் இன்னொரு கூட்டணி கட்சியை நிதிஷ்குமார் கட்சி போட்டியிடுற இடத்துல மட்டும் போட்டியிட சொல்லி தேர்தலுக்கு முன்னால் வந்து அதிக தொகுதியில் போட்டியிட்டது வந்து நிதிஷ்குமார் கட்சி, அதை விட கொஞ்சம் கம்மியாக பிஜேபி.
ம்.
ஆனால் வென்ற எம்எல்ஏக்கள் கணக்கு பார்த்தோம்னா பிஜேபி அதிகம், நிதிஷ்குமார் கம்மி.
இல்லை, உங்களுக்கு உங்களுக்கு நல்லா தெரியும், பீகாரை பொறுத்தளவுக்கு இருக்கக்கூடிய சூழலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சூழலும் முற்றிலும் வேறாக இருக்கிறது.
அப்போ தேர்தலுக்கு முன்னாடி சின்ன கட்சி.
காரணம், தேசிய ஜனநாயக கூட்டணியில நிதிஷ்குமார் ஏற்கனவே அங்கம் வகிச்சிருக்கார். இன்னைக்கு நேரத்தில் முன்னரே அங்கம் வகிச்சிருக்கிறார். அதன் அதே போல லாலு பிரசாதும் காங்கிரஸிலும் இருந்திருக்கிறார். அதே போல வாஜ்பாய் அவர்களுக்கும் ஆதரவு கொடுத்திருக்கக்கூடிய சூழல். ஆனால் இன்று இருக்கக்கூடிய அதிமுக திமுகவுடைய தமிழகத்தினுடைய சூழல் அப்படி இருக்கிறதா அப்படிங்கிறத ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்குல்ல.
இப்போ நம்ம அதை அப்படியே நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை.
ரைட்.
அந்த அஜெண்டா, அதாவது இங்கே வந்து ஆட்சிக்கு வரும் வரலங்கிற விஷயத்துக்கு போவேனா, யார் யாரு கூட கூட்டணி, ஏற்கனவே பாஜக அப்படி செய்திருக்கிறது கூட்டணி கட்சியை அரவணைக்கிற மாதிரி கழுத்தை நெரிப்பதற்கான ஒரு விஷயம்.
ஓகே. ம்.
இப்போ ரொம்ப சிம்பிளாக இப்போ யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ இதே போல் நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கிற விஷயந்தான் அது இப்போ நடந்துருச்சு. இந்த TTV இல்லை இந்த OPS இப்போ செங்கோட்டையனா வெளியில் வந்தாலும் இவங்க சேர்ந்து எங்களுக்கு வந்து அதிமுக தலைமை தான், அதாவது எடப்பாடி பழனிசாமி தான் எங்களுக்கு விரோதி, ஏன்னா தொண்டர்களுக்கு எதிராக அவர் செயல்படுறாரு, அதனால் மட்டுமே நாங்கள் இந்த தேர்தலில் அதிமுக போட்டியிடுற தொகுதியில் மட்டும் நாங்கள் வந்து எதிர்த்து போட்டியிடுவோம்னு சொன்னாங்கன்னா ஒட்டுமொத்தமாக இவங்க ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கங்கிறத விடுங்க, ஒரு
ம் இல்லை, அப்படின்னா பொது எதிரியாக தங்களை தங்களுக்கு பொது எதிரியாக திமுக நிறுத்திவிட்டு ஒட்டுமொத்தமாக இவர்கள் எல்லாம் தனித்தனி இருக்கும்போது ஓட்டுகள் சிதறத பண்ண அப்புறம் நேச்சுரலி அவங்களுடைய இலக்கு நோக்கி பயணம் போக முடியாத சூழல் தான் உருவாகும்.
அவங்க பிஜேபியோட இலக்கு அதுவே இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
இல்லை, இன்னைக்கு இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்க வந்து வெற்றி பெற்றாங்க, குறைந்த குறைந்தபட்சம் கணிசமான எம்எல்ஏக்களை பெற்றால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்கான நாடாளுமன்ற தேர்தலை நோக்கி நீங்கள் நகர முடியும்.
நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க வியூகம் பிஜேபி வியூகமே வேறு மாதிரி இருக்கும், வேறு லெவல், அதை நம்ம பேசுவோம்.
ம் ம்
ஆனால் இதை பொறுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தளவில் பாஜகவுக்கான ஒரே குறி வந்து அதிமுக தான், திமுக அல்ல.
ஓகே, சரி,
அந்த மாதிரியான இது நடக்கிறப்ப என்ன ஆகும்னா, இப்போ பிஜேபியா அதிக ஓட்டா அதிமுக அதிக ஓட்டான்னு பார்க்குறப்ப அதிமுக அதிகமான இது குறைவான வாக்குகள் வாங்குறப்ப திமுக வெர்சஸ் பாஜகன்னு வந்துடலாங்கிற ஒரு நோக்கம் வந்து அவங்களுக்கு இருக்குது.
ஓகே, அதை நோக்கி நகர்கிறார்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
அதை தான் அவங்க அதை தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க.
சரி.